பனிரெண்டு ரெண்டு இருபத்தி ஆறாம் நாள் திண்டுக்கல் எம்பிஎம் கல்லூரியுடைய பேராசிரியைகள் உதவி பேராசிரியைகள் நடத்திய போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்து அனைத்திந்திய அண்ணா திமுக கழகத்தின் சார்பில் அன்றைக்கு எங்கள் கட்சியை சேர்ந்த நாங்களெல்லாம் வந்து ஆதரவு கொடுத்தோம் அந்த நேரம் பேசுகின்ற பொழுது அந்த பே துணை பேராசிரியர் ஆசிரியர்கள் ஒருவர் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர் என்னுடைய பெயரை சொல்லி நான் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள் இந்த எங்கள் கல்லூரிக்கு இப்போ ரோடு போட்டு கொடுத்தீங்க ரொம்ப நன்றினு சொன்னாங்க அதுவும் செய்யலாமா உங்கள் ஊரில் உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி நாங்கள் மோடி ஐயா பிஜேபியில் இருக்கிறனால எங்களுக்கு இல்லை போடுற ஓட்டு இல்லைன்ற போகிறாங்க அதுவும் சேர்த்து ஓட்டு போட சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னேன் முன்னாலே பாதி வெட்டிட்டிங்க பின்னாலே விட்டுவிட்டிங்க மோடிக்காக ஓட்டு போடுங்கன்னு போடுறீங்க யாருக்கு புரியலை

அதான் இது அவங்கவுங்க அவர் மற்ற மாநில பல பேர் அதை கருத்து சொல்லியிருக்காங்க அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது திரு நயினா நாகேந்திரன் அவர்கள் சொல்லுவார் சொல்லுவார் அது நம்ம எதிர்பார்க்கல டைம் இருக்கு எப்போலாம்னு சொல்லலாம்ல டெய்லி பல ஊருக்கு போகிறாரு எங்கே பண்ணுற பார்த்து சொல்லுவார் எதிர்பார்க்கலாம் இல்லை அந்த கருத்து தவறானது தனிப்பட்ட விமர்சனங்கள் யாரை பற்றியும் அரசியலிலே பேசக்கூடாது என்பது என்னுடைய கருத்தும் அதனால் அதுக்கு என்ன விளக்கம் என்பதை அவர் தான் சொல்ல வேண்டும் அது ஒன்று மாற்று கருத்து செங்கோட்டையன் வந்து பாஜக ஒரு கட்சி கிடையாது சூப்பர் கேள்விப்பா எப்படிப்பா வெத்துக்கிட்டுருக்கேன் சரி அதனால் செங்கோட்டை செங்கோட்டையன் அவர்கள் அந்த இவர் செங்க இவர் நயினாகுது ஒரு ஆளா பைஜேபி கட்சி ஒரு கட்சியா அப்படின்னு சொல்கிறாரு தயவுசெய்து நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும் நயினான் நாகேதன் அவர்கள் திரு செங்கோட்டையனை விட வயது குறைந்தவராக இருக்கலாம் ஆனால் அவரும் அமைச்சராக இருந்து மாநில பொறுப்புகள் அத்தனை இருந்து எம்எல்ஏ எல்லாமே இருந்து பிறகு பிஜேபிக்கு சென்று பிஜேபியில் உன்னதமான பதவி நம்பர் ஒன் போஸ்ட் தமிழ்நாடு பாரதிய ஜனதாடைய தலைவராக ஆகி இன்றைக்கு அழகா எல்லோரிடம் நல்ல பேர் எடுத்து அழகமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆனால் என்ன காரணத்திற்காக திரு செங்கோட்டையன் அவர்கள் அவர் ஒரு ஆளா என்கிறார் பிஜேபி ஒரு கட்சியா என்கிறார் நான் அவரை பார்த்து கேட்பது இந்த திரு நிர்ம திருமதி நிர்மலா சீதாராமன் அமித்ஷா போன்றவர்கள் அத்தனை பேரையும் பொழுது பிஜேபி எப்படி தெரிஞ்சது அவருக்கு அன்றைக்கி என்ன காரணத்திற்காக போனார் இப்போ பிஜேபி மட்டம் தட்ட வேண்டிய அவசியம் என்ன மூன்று முறை காங்கிரஸை வீழ்த்தி இப்போ பிரதமர் அமைச்சராக இருக்கிற திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் சீரும் சிறப்புமாக உலக நாடுகளே எதிர்பார்க்கிற அளவிற்கு அத்தனை பிரச்சனை தீர்த்து இந்தியா ஒரு நடுநிலையான நாடு நல்ல பிரதமர் மக்கள் பெயர் எடுத்திருக்கிற பிஜேபியினால் நமக்கு பெருமையற்றிருக்கிற அந்த கட்சியை அவர் மட்டும் தட்டி பேசுவது பேசியிருப்பது தவறானது அவர் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் இப்படி தாண்டோடித்தனமாக பேசக்கூடாது எந்த விதத்திலும் வயதை தவிர எந்த வகையிலும் நை திரு நயனா நாகேந்தன் அவர்கள் திரு செங்கோட்டன் அவர்களோட குறைந்தவரே அல்ல அவர் முன்னால் பிறந்திருப்பார் பின்னால் பிறந்திருக்கார் அதை வைத்து அவர் ஒரு ஆளாக இருக்கிற ஒரு கட்சியார் சொல்வது அது மக்களுடைய தீர்ப்புக்கு தான் விடணும் ஆட்சி சொல்லி அன்னைக்கு வள்ளல வள்ளலார் பார்க்க போயிருக்காரு கடலூருக்கு அதனால வள்ளலார் வாவுசீட்டு போனால் வாவுசிம்பாரு இப்போ பள்ளி வசூலுக்கு போனால் இது ஆட்சியும் பார் இது சந்தர்ப்பவாதி கூட்ட சந்தர்ப்பவாதி மாதிரி அவர் பேசி எல்லா மக்களுக்கும் தமிழ் இருக்கிறது போல அவர் பேசிக்கிட்டு இருக்காரு அதெல்லாம் தேர்தலில் அவருக்கு தெரியும் மக்களுடைய தீர்ப்பு என்னன்னு அவர் தோல்வியடையும் போது அது தெரியும் அதான் நீங்களே சொல்றீங்க தகவல் வரதுங்க வரட்டும் டிவியில வரட்டும் பேப்பரில் பார்ப்போம் அது என்ன வரதா முதல்ல குழந்த பிறகட்டும் நல்ல குழந்தை பிறகு ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு பார்த்தா அப்புறம் பேர்களை வைப்போம் அதை பற்றி நோ கமெண்ட்ஸ் கட்சியான தாவே கால வந்து இது வரைக்கும் கூட்டம் நடத்தி அஞ்சு அதாவது அஞ்சு பொதுக்கூட்டத்தில் இதுவரைக்கும் வரைக்கும் ஐம்பது பேர் உயிர்ந்திருக்காங்க இப்போ நேற்று நடந்த சேலம் பொதுக்கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வடமாநில இளைஞர் ஒருத்தர் இறந்திருக்காரு ஆனால் அவருக்கு வந்து நிவாரணன்ற பேரில் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து அந்த இறந்ததை வந்து மறைக்க பார்க்குறாங்க இதை பத்தி அட்டா சிக்க வைக்கிறாரு அருமையான கேள்வி இப்போ நீங்கள் அந்த சேலம் கூட்டம் நடத்த திரு விஜய் அவருக்கு கலந்துக்கிட்ட கூட்டம் சேலம் நடந்தது ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி மூணு பேர் இறந்த கரூர் சம்பத்துக்கு ஒரு எழுபது கிலோமீட்டரில் தான் இருக்குது அதுக்கடுத்து தான் அங்கே பேசுகிறார் யார் இறந்துருந்தாலும் சம்பவம் நடந்திருந்தாலும் துயரமானது துக்கமானது நாமளும் துக்கத்தில் கலந்துக்கிறோம் எழுபத்தி ரெண்டு நாள் அந்த கரூர் கூட வெளியே வரல அவர் நம்பர் ஒன் அதற்கு அவர் ஏற்கனவே கரூர் மக்களுக்கு கொடுத்த தொகையே மிக குறைவானது அது மிக குறைவு அவருக்கு இருக்கிற படத்திற்கு ஒவ்வொரு கோடி கொடுத்துருக்கலாம் அது இருந்த மக்களுக்கு அதுக்கு காம்பன்சேஷன் சரியாக வந்திருக்கும் ஆனால் வேற்று ஒரு வேற்று மாநிலத்தை சேர்ந்த இவரை பார்க்க வந்தவர் இவரை பேச வந்தவருக்கு ஐந்து லட்சம் கொடுத்தருக்கு பிச்சை காசு போடுவது போல் போட்டிருக்கிறார் சொன்னால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் கரூரில் மறந்த மக்களுக்கு என்ன காம்பன்சேஷன் நஷ்டம் கொடுத்தாரோ அதே தொகையை அவர்களுக்கு கொடுத்து அவருடைய குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள் எல்லாம் எல்லோரும் வீட்டுக்கு அவர் ஆஃபீஸுக்கு அழைத்து ஒரு நட்சத்திர ஹோட்டலுக்கு அழைத்து பேசியதைப் போல் அவர் இறந்தவருடைய குடும்பத்தை பேசி அவர் குடும்பத்துடைய கல்வி செலவு அத்தனையும் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இது பொதுமக்களுடைய நியாயமான கருத்தை செய்ய வேண்டும் ஐந்து லட்சம் கொடுத்தது அநீதி அதே போல அரசாங்கம் இன்னொரு அறிவிச்சிருக்கணும் அரசாங்கம் இன்னும் அறிவிக்கவில்லை ஆனால் சாராயக்கடை கடை மற்றதுக்கெல்லாம் நிறைய அறிவிக்கிறாரு அந்த நிதி திரு ஸ்டாலின் அவர்கள் இதற்கு ஏன் இன்னும் அறிவிக்கலைன்னு தெரியல இப்போ கேளுங்கள் யாரு விஜயேனேடையனா சம்பந்தமா அது அந்த எரதத பத்தியா அதாங்க யார் ரெஜலத்தை கொடுத்தாங்க எது கொடுத்தாகடி சேரி வந்திருக்கு எதுவு இருந்தாலும் பேச மாட்டேங்கறாங்க வர மாட்டேங்குது இது நம்ம சொல்லி தான் அந்த இது அவருக்கு சொல்றாங்க தொடர்ந்து வந்து எம்ஜிஆர் வர்றாங்க யார் யார் பயன்படுத்துறா விஜய் அவர் மட்டும் இல்லை ஜெயலலிதா அம்மா புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மா புரட்சித்தலைவர் எல்லாருடைய வழிகாட்டி மற்றவங்க மறந்துட்டாங்கன்றாங்க அது யாருன்னு தெரியல மற்றவங்க யாரும் தெரியல நாங்கள்லாம் எல்லாமே பாருங்க எங்கள் ஆபீஸ்க்குள்ள அம்மா அவர்களாம் இல்லாமல் எந்த படமும் கிடையாது இங்கே விட்டு வெளியே போனவர்கள் யாராக இருந்தாலும் புரட்சித்தலைவர் தலைவர் தலைவி அம்மாவை தானே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இவர் அதை வச்சுட்டு இப்போ அவருடைய அரசியல் பயணத்திற்கு அதை பயன்படுத்துகிறார் அரசியல் ஆண்மை இருந்தால் அவர் சொல்றார் தனியாக கட்சி ஆரம்பித்து நடத்த முடியுமாறு தனி கட்சியாக இவர் நடத்துகிறார் சொல்கிற உண்மையினா இப்போ புரட்சித் தலைவர் அம்மா எல்லாம் பயன்படுத்தக்கூடாது அவருடைய தொண்டர்கள் இருக்கிற முறையில் நான் கேட்டுக்கிறோம் எங்கள் இந்த தொண்டர்களை அனுதாபத்தில் அவர் கட்சிக்கு இருக்கலாம் என்பது பகல் கனவு செங்கோட்டையின் போல சில நபர்கள் சென்றிருக்கலாம் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல எம்ஜிஆர் பொது சுத்தமாக இருந்தாலும் புரட்சி தலைவர் அம்மா பொது சுத்தாக இருந்தாலும் எங்களுக்கு உரியவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு உரியவர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கு வந்திருக்கிற திரு விஜய்க்கு அவருக்கு பொருத்தமாக அவர் அவர்களை பயன்படுத்தாமல் இருக்கிறதா அவருக்கு நல்லது இப்போ வரைக்கும் சதவீத வாக்கு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க

என்ன சக்தி இருக்குங்கிறது எல்லோருக்கும் தெரியும் இவர் கையை மூடி வச்சிருக்கார் திறந்துட்டார் கையில் ஒன்றுமே இல்லை தேர்தல் நின்று மக்களுடைய அன்பை பெற்று அவருக்கு என்ன ஓட்டு வந்துக்கோன்னாக்க நம்ம நம்பலாம் இப்போ முப்பது அவர் கூட இருக்கிற கைத்தடிகள் ஐம்பது பாங்க இதுக்கெல்லாம் நம்ம எப்படி சொல்ல முடியும் வீட்டுக்கு ஒரு ஓட்டு முழுங்க சின்ன பிள்ளைங்க பள்ளிக்கூடம் பிள்ளைங்க ஒரு ஓட்டு வச்சிருக்க யாரை கேட்டாலும் அஜித்தை சொல்லுவாங்க விஜய் சொல்லுவாங்க நம்ம சிரிப்பு நடிகர் சூரிய சொல்லுவாங்க அவங்க ஓட்டெல்லாம் போட முடியாது பதினெட்டு வயதுக்கு மேலே போடுவாங்க தான் போட முடியாது ஆனால் அவர் குறிப்பு சொல்லும் போது பதினெட்டு வயதுக்கு மேலே உள்ளவர்கள் எனக்கு வீட்டில் இருக்காங்க சொல்ல சொல்லுங்கள் அதாங்க மாணிக் தாவூர் பேசுறதுக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க யார் டிஎம்கேலேருந்து அவங்க பேசுறதுக்கு பதில் சொல்கிறாரு பதில் சொல்ல வேண்டியவர் திரு சோனியா காந்தி அம்மா திரு ராகுல் காந்தி அவர்கள் தான் அவர் சொன்னாதான் இறுதி முடிவு ஏங்க நேற்றைக்கு நாங்கள் அந்த நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி இருபத்தஞ்சி நாள் பிரதமர் அறிவித்தது நூற்றி ஐம்பது நாள் ஆகும் சொல்றத ஆர்ப்பாட்டம் அதற்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் அங்கே வந்த பெண்களிடம் நான் கேட்டேன் இதே கேள்வியை என்னமோ ஐயாயிரம் ரூபா எடுத்துருவன்ட்டிங்களே என்ன இது ஐயாயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்குறாரு ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து கொடுத்துட்டு இப்போ கோடைக்காலன்னு பிறகு புதுசாக எங்களுக்கு தெரியுதா கோடைக்காலம் வருஷம் வருஷம் இங்கே இருக்கிறாங்க மகராஜ் எம்ஜிஆர் செய்யாதது அம்மா செய்யாதது எடப்பாடியார் செய்யாததா எடப்பாடியார் அவர்கள் அந்த கொரோனா காலத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்த எங்களுக்கு தந்தை மாதிரி அவர் அவரே அப்போவே கொரோனா காலத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்து ஒரு வருஷம் இலவசமாக ரேஷன் கடை போலமாக அத்தனை பொருளும் கொடுத்து தமிழக மக்களை காத்தவர்கள் அவர் என்ன கேள்வி அதனால அவங்களாம் அப்படி கொடுத்து பண்றாங்க இவர் புதுசாக அட்வான்ஸ கோடைக்காலத்துக்காக ரெண்டாயிரம் கொடுக்குறாருன்னா இதெல்லாம் இவர் எங்க நம்ம வீட்டு பணத்தை எடுத்து நம்ம கொடுத்துட்டு ஓட்டு எங்களை பார்க்குறாரு தேர்தல் வரட்டும் அத்தனை ஓட்டுகளும் ரெட்டலைக்குதான் சொல்லி போ வந்துருந்தேன் ஆயிரக்கணக்கான சகோதரிகள் சொன்னது எங்களுக்கு சாட்சியாக இருக்குது அதுதான் உண்மை எப்படி இருந்தாலும் பொய்மை பொய்மை தான் உண்மை உண்மை ஜேக்டாஜி மற்ற பாராட்டு கூட ஜால அடிக்க வச்சு ஜால போக கூட்டம் போட்டு எங்களை அரசு அதிகாரிகள் வாழ்த்திட்டாங்கன்னு சொல்கிறதுலாம் பொய்ங்கிறதுன்னு தெரியுது ஆக இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிற அங்கன்வாடி சகோதரிகள் சகோதரர்கள் ஆசிரியர் மக்கள் பிற அதிகாரிகள் அத்தனை போராடிக்கிட்டு இருக்காங்க அதனுடைய விளைவு ஓட்டுப்பட்டிக்குள்ளே ரெட்டைக்கு வரும்போது தான் தெரியும் அதை அதிமுக அரசாங்கத்தை தான் காப்பாற்றணும் என்ன உடம்பு சரியில்லை அவர்கள் என்ன நிலை பார்க்க தம்பி உண்மையில் வேற பிரச்சனை இல்லையே அரசியல் ரீதியாக கேக்குறீங்களா நேற்றுக்கு தினகரன் அவருக்கு சொன்ன பதில் இதற்கு சரியாக இருக்கும் நான் புதிதாக ஒன்றும் சொல்வதற்கு இல்லை பாம்பின் கால் பாம்பரியம் அவங்களுக்கு தெரிய சொல்லி இருக்காங்க எங்க அம்மாவே சொல்லிட்டாங்க சகோதரி இவங்க பிரேமலதா அம்மா எப்போ சொல்லணும் எப்படி சொல்லணும்னு கேப்டன் வழியில் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டாங்க வந்துடும் ஒன்றும் பிரச்சனை என்ன உங்களுக்கு தெரியும் என்னங்க வயசு உங்களுக்கு தம்பி இப்போ தான் வந்திருக்காரு என்ன கட்சியாக எந்த இது எந்த பேப்பர் குமுதம் சரி சரி ஜென்ட்மென்ட் பத்திரிக்கை நான் என்ன சொல்கிறேன்னா போயிருக்காங்கன்னா ஏதாவது அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அரசியல் இருந்தால் உழைக்கிறதுக்கு சமூக சேவை செய்வதற்கு எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும் கவுன்சிலர் ஆகணும் பஞ்சாயத்து தலைவர் ஆகணும் யூனியன் சேர்மன் ஆகணும் ஏதாவது மக்களுக்கு சேவை செய்யலாம் எம்எல்ஏ இருந்தால் போயிருக்காங்க நீங்கள் சொல்கிறீங்க அறுவடை மறுபடியும் அங்கே எதிராக கிடைக்குமான்னு பார்க்குறாங்க நிச்சயமாக இவங்களுக்கு அறுவடை நடக்காது அதை சரியாக செய்வார் திரு ஸ்டாலின் அவர்கள் போன அண்ணன்

நீங்க சொன்னாரு நான் சொன்னது சொன்னேன் அவர் பேசலங்கிறார் நைனா நாகேந்திரன் மற்றவங்க சொல்றாங்க எல் முருகன் அவர்கள் அவரு மாதிரி தேசிய தலைமை பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாரு அவங்க என்ன சொல்றாங்க அவர்கிட்ட பேசுனா ரெண்டு இடத்துல பேசுறது யார் உங்களுக்கு சொல்றாங்கன்னு கேக்குறாங்க அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஏதோ நடத்துக்கிட்டு இருக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க வரட்டு என்ன அவசரம் கூட்டணியில் இல்லை என்ன இரநூத்தி பத்து சீட்டுக்கு மேல் வரும் எங்கள் பிஜேபி இது அதிமுகவும் பிஜேபி இணைஞ்சிருக்கிற அத்தனை கூட்டணி சேர்த்து நேற்று கூட திரு எடப்பாடி எடப்பாடி ஐயா சொல்லியிருக்காரு இன்னைக்கு மறுபடியும் டூர் கிளம்பிட்டார் மறுபடியும் அந்த எழுதி நூற்றி எண்பத்தி ரெண்டு இடத்துக்கு சட்டப்படுற இடத்துல ஓட்டு கேட்டவர் மறுபடியும் போகிறார் நான் கேட்குறேன் திரு விஜய் அவர்கள் ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு சட்டத்தை சட்டப்படி தான் அந்த கூட்டம் நடக்கிறேன்னு சொல்கிறாரு அங்கே ஒரு இருந்திருக்கிறார் இன்னொரு காயப்பட்டிருக்கிறார் வெயில் கொளுத்துற வெயில்ல நிற்கிறாங்க அஞ்சு லட்சத்துக்கு ஒரு லட்சக்கணக்கில் கூடிய திரு மோடி ஐயா அவர்கள் வந்த கூட்டம் அழகான பந்தல் போட்டு உட்காந்துருக்கவங்க நல்லல்ல உட்காறாங்க அவரும் நல்லல்ல பேசுகிறாரு யாருக்கு எந்த காயில் அழகாக சேர்லாம் போட்டு உட்காருறாங்க இவர் மட்டும் வந்து வெயில்ல இப்போ பத்து மணினா பன்னெண்டு மணிக்கு வந்து பேசுகிறாருனா சோறு இல்லை தண்ணி இல்லை பத்திரிக்கையில் எழுதுகிறாங்க ஆம்புலன்ஸ் பேருக்கு நிற்கிது தண்ணி எங்கோ வச்சிருக்காங்க சரியான உணவில் காட்டுக்குள்ளே போய் போடுறாங்க இருந்தால் கூட வாங்கி சாப்பிடுவாங்க எனவே ஒரு பாரத பிரதமர் அமித்ஷா அது நம்மளுடைய நரேந்திர மோடி ஐயா அவர்கள் திரு அமித்ஷா அவர்கள் இங்க பேசுகிற கூட்டமெல்லாம் லட்சக்கணக்கில் போடுறதில் பாதுகாப்பு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகாக நடத்துகிறாங்க திரு விஜய் அவர்கள் அவர்களை பின்பற்றினால் இந்த இறப்பு இருக்காது ஒருவேளை அவர் கூட்டத்தில் இருந்தால் அவருக்கு மகிழ்ச்சியாக இருக்குமா என்பது எனக்கு தெரியவில்லை பண்ணுமா

நேற்றுக்கு ராணிப்படைக்கு போயிருக்காரு இந்த அம்மா சேர்ந்துருக்கு இப்போ இன்னொரு தம்பி கேட்டாலும் திமுகவில் சேர்கிறாங்களே குடும்பக்காரர் இதுதான் அவங்களுக்கு பதில் சும்மாங்க அவங்கள அவங்களால என்ன என்ன வந்துருக்கு அங்கே இருக்கிற மக்களை கேட்டால் தெரியே போகிறாங்க ஒரு அமைச்சராக இருந்தவங்க அஞ்சு வருஷ காலம் இந்த கட்சியில் அம்மா நம்பிதெல்லாம் போட்டாங்க இப்போ என்ன ஆபத்து அவங்களுக்கு அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளரோடு அனுசரித்து போகணும் ஒன்றிய செயலரோடு அனுசரித்து போனோம் நகர செயலாளரோட மக்களோட ஓட்டு போட்ட மக்கள்லாம் மக்களாக மதித்தா அளவுக்கு மதிப்பாங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டே இல்லையாக்கிறது போகிறது ஏதாவது செஞ்சுருப்பாங்க நமக்கு தெரியாது இப்போ அவங்க போயிருக்காங்கன்னா ஏதாவது திமுகவில் போய் ஆதாயம் அடைஞ்சிடலாம் நினச்சி போயிருப்பாங்க அதுக்கும் சிறுபான்மைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது இருக்கிற சிறுபான்மை யாருமே போகல எல்லோருக்கும் இப்போ நல்லா தான் இருக்காங்க எங்கேயும் போகிறாங்க ஏதோ தகவல் வந்திருக்கா திண்டுக்கல்ல அவ்வளவுதான் அதனால் சிறுபான்மை மக்கள் முஸ்லீம் மட்டும் இல்லை கிறிஸ்தவர்கள் எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு இருக்காங்க இந்த தேர்தலுக்கு பிறகுதான் போடாதீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்போ அதிமுகவுக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு அச்சமா இவர் ஒரு பத்திரிகையில் நீங்க இருக்கிறீங்க இப்படி தவறான கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது நான் சொன்னதே தவறாக பண்ணிட்டீங்கன்னா முதல்ல வந்தது விளக்கம் சொன்னேன் மறுபடியும் அதே தவறாக பேசினீங்கன்னா அவங்க அவர் கேட்டது முஸ்லீம் பேராசிரியர் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துக்கிட்டு மறுபடியும் பா கொஞ்சம் கேளுங்கப்பா ஆர்ப்பாட்டம் பெண்கள் நடத்துகிறாங்க ஒரு கல்லூரியில் பெண்கள் கல்லூரியில் அதுக்கு ஆதரவு கொடுத்து நான் போகிறேன் அங்கே இஸ்லாமிய பேராசிரியர் சகோதரி பேரை சொல்லி நான் இஸ்லாமியை சேர்ந்தவங்க நீங்கள் எம்எல்ஏ ஃபோட்டில் ரோடு போட்டு கொடுத்தீங்க நன்றிக்குது இருக்குது அதே மாதிரி பிஜேபி மோடியை கொடுக்கறதுனால சிறுபான்மையில் ஓட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க நீ உங்கள் வீட்டில் சொல்லி ஓட்டு போட சொல்லுமான்னு இதில் என்ன தவறு சொல்லுங்கள் ஓட்டு இல்லை கே சா வெகுவாக இருக்கிற ப நிலையை சொன்னேன் ஒரு அந்த இடத்துல சொல்லுப்பா

யாரு டிஎம்கே நடத்துறாரு அவரு கேளுக்கு என்ன கேட்டேன் நோ தம்பி அவர் எங்கேயாவது போறது வர்றது கூட எங்களுக்கு கட்டுக்கிட்ட போவாரு நான் போறது அவரு கட்டுக்கிட்ட போக முடியும் அது நோ கமெண்ட் தம்பி இப்போ ஏதோ திடீர்னு அவருக்கு ஒரு போராட்ட தலைப்பு அவர் போயிருக்காரு உண்மையாக கூட இருக்கிறாங்க எங்களுக்கு தெரியாது நான் ஆளு கட்டியாரு தான் கேளுக்கு நான் சொல்கிறேன்